அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அதிகாரபூர்வ இணையதளத்தில் அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும். டிசம்பர் 2023இல் அறிவிப்பு வெளியிடவும், 2024ஆம் ஆண்டில் தேர்வு நடத்தவும் ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளது. பிஎட் மற்றும் யூஜி வித் பிஎட் மற்றும் டீச்சர் ட்ரைனிங் டிடிஎட் முடித்த மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 முடித்தவர்களுக்கு பிஆர்டிஇ கால்ஃபர் இப்போ வந்திருக்கு. அந்த பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க தான் அதை எழுத முடியுன்றது. ஸோ அதனால் பாஸ் பண்ணாதவங்களாம் எப்போ இந்த கால்ஃபர் வரும்னு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில், இந்த ஆண்டுக்கான 2023க்கான அறிவிப்பு இந்த டிசம்பர் இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று அறிவித்துள்ளது. அதனால் இந்த தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த அறிவிப்பு வர்றது இன்று கவர்மெண்ட் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.